ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கொஞ்சம் கூட கசப்புத்தன்மையே இல்லாத ஒரு கீரை. எஸ், இந்த கீரையோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தாடி கீரை. அண்ட் இந்த கீரையில் பார்த்தீங்கன்னா கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. இந்த கீரை பார்த்தீங்கன்னா ஊட்டியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கீரை அப்படின்னு சொல்லலாம். இந்த கிழங்கு காடு இருக்கு இல்லையா, அதாவது இந்த கிழங்கு பயிரிடுற அந்த தோட்டம் இருக்குல்ல, அதில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த கீரை விளையும். ஸோ கிழங்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்தில் இருந்து மார்க்கெட்ஸ்க்கு, அதாவது ஊட்டி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த கீரையை வந்துட்டு பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ரெண்டு விதமாக பண்ணுவாங்க. ஒன்று கிழங்கோட ஆட் பண்ணி பண்ணுவாங்க, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கொலக்கட்டை செய்வாங்க இல்லையா, அதில் வந்துட்டு இது போட்டு செய்வாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் நடுவில் இருக்கிற அந்த திக்கான தண்டு இருக்கு இல்லையா, அதை விட்டுட்டு இந்த முடி மாதிரி இருக்கு பாருங்க, அந்த பகுதியை மட்டும் நாம் சமைக்கிறதுக்கு எடுத்துப்போம். ஏன்னா அந்த நடுவில் திக்காக இருக்கிற அந்த தண்டு வந்துட்டு நம்மளால மென்று சாப்பிட முடியாது. ஸோ அதை மட்டும் நம்ம எடுத்து ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி நல்லா ஒரு தடவை அலாசி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து பார்க்க நல்லா அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், பட் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ இப்போ இதை நம்ம எப்படி சமைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை இதோட சேர்த்திட்டு நல்லா வணக்கிக்கலாம். கூடவே ஒரே ஒரு கிழங்க நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது இதோட சேர்த்திட்டு நல்லா வணக்கிக்கலாம். காரத்துக்காக ஒரு 2 காஞ்ச மிளகாவை நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும் அப்படின்னா கூட இனி ஒரு 2-3 காஞ்ச மிளகாவை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சம் இந்த கிழங்கை வந்து எண்ணெயில் வதங்க விடலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே கீரை பொரியலுக்கு வந்து உப்பு அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது, கம்மியாக ஆட் பண்ணணும். ஏன்னா கீரை பார்க்க அதிகமாக இருக்கும், பட் வதங்குச்சுன்னா கம்மியாயிரும். அதனால உப்பு வந்து குறைச்சி தான் ஆட் பண்ணணும். அடுத்ததாக நாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த தாடிக்கீரையை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக விடலாம். கீரை நல்லா இந்த மாதிரி சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா துருவின தேங்காவை சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு தடவை கிளறிட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வேக விடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தாடிக்கீரை பொரியல் ரெடி. ஸோ கண்டிப்பாக சான்ஸ் கிடச்சா நீங்களும் இந்த பொரியல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.